ராஜேந்திர சோழன் காலத்துக்கு அப்புறம் அவருடைய மகன் வீரராஜேந்திரன் வந்து அரசாண்டார். அவர் கொஞ்ச நாள் தான் அரசாண்டார். அதுக்கப்புறம் வந்து அவருடைய ஒரு மகன் இருந்ததா சொல்லுவாங்க. ஆனா அந்த மகன் எப்ப இள வயதிலே இறந்து போயிட்டார். எப்படி இருந்தார் அப்படிங்கிறது குறித்து செய்திகள் இல்லை. ஆனா இதனால என்ன ஆச்சுன்னா, அரசுரிமை பெறத்தக்க ஆண் வாரிசு இல்லைங்கிற நிலைமை வந்தது. அப்ப அந்த மந்திரி பிரதானிகளுக்கெல்லாம் கவலையா போச்சு. ஏற்கனவே வந்து ஆதித்த கரிகாலன் கொலையுண்ட சம்பவம் நடந்திருக்கு, மறுபடி அப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி மகன் வயிற்று பேரனுக்கு அரசாளுவதற்கு உள்ள அத்தனை உரிமைகளும் மகள் வயிற்று பேரனுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி ஆஹ், மகள் வயிற்று பேரனாகிய அஹ், இளவரசனை, அவன் வந்து வேங்கி நாட்டு அரசருக்கு பிறந்த பையன், ஆஹ், இவருடைய ராஜேந்திர சோழருடைய ஆஹ், மகள் ஆஹ், அம்மங்கா தேவின்னு அவங்களுக்கு பிறந்தவர். அந்த பையனை வந்து கூப்பிட்டு வந்து அரசனாக்குனாங்க. அவர்தான் முதல் குலோத்துங்கன்னு பேர் பெற்றவர். இந்த முதல் குலோத்துங்கன் வந்து ரொம்ப மதிநுட்பம் வாய்ந்த ஒரு மன்ன ஆஹ் மன்னனாக திகழ்ந்தார். இவர் காலத்துல தான் கலிங்கத்து பரணிங்கிற பாடல் வந்து ஜெயங்கொண்டார் எழுதினாரு. இவருடைய தளபதி கருணாகரன்கிற பல்லவன், அவர் வந்து கலிங்கத்தின் மேல் படையெடுத்து போய் தன் மன்னன் சார்பில் அங்கே படையெடுத்து போய் அந்த படையில் வெற்றி பெற்றார். கலிங்கத்தை வென்று திரும்பி வந்தார். அதனால தான் அந்த போர் நடக்கும்போது அஹ், மன்னவன் மன்னன் வந்து தஞ்சையில் இல்லை, காஞ்சிபுரத்தில் இருந்தார். பார்டர் டவுன்ல இருந்துக்கிட்டு போர் எப்படி நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக இருந்தார். அதை பற்றி தான் ஜெயங்கொண்டார் பாடுவார். காஞ்சி இருக்க கலிங்கம் குலைத்த களப்போர் பாடத் திறமினோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாடியிருக்கார். இவ்வளவு புகழ்பெற்ற இந்த குலோத்துங்க சோழனுக்கு வந்து திரிபுவன சக்கரவர்த்தி அப்படிங்கிற பட்டம் வந்து கொடுத்தாங்க.